Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். செய்யறதும் ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஃபஸ்ட்டு அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், துருவின தேங்காய், புளி, பத்து காஞ்ச மிளகாய், புழுங்கல் அரிசி ஒரு கிளாஸ், கால் கிளாஸ் துவரம் பருப்பு, கால் கிளாஸ் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியையும் பருப்பையும் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவுமே இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அது கூட அரை கப் சின்ன வெங்காயம், பத்து காஞ்ச மிளகா, புளி சேர்த்துருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பாயிடும் வடை. அதுக்கப்புறம் சீரகம், துருவின தேங்காய், அது கூட கருவேப்பிலை இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை அரைச்சிக்கிறேன். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ இதை நம்ம தட்டிக்கலாம். வாழை இலையில எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஈவனாக தட்டிக்கோங்க. கடாயில் நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் தட்டி வச்சுருந்த வடையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வாழை இலைக்கு பதிலாக எண்ணெய் கவரில் கூட இந்த மாதிரி தட்டிக்கலாம். பாருங்கள், போட்டதும் எப்படி பூரி மாதிரி உப்பிட்டு வருதுன்னு. உங்களுக்கு மாவு கரெக்டான பதம் இருந்தால் தான் இந்த மாதிரி உப்பிக்கிட்டு வரும். மாவு தனியாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உப்பிக்கிட்டு வராது. இது நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் கலரில் வேக வச்சுக்கோங்க. எண்ணெய்லாம் விட்டதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணணும். இதை பாருங்கள், இப்போ நான் உடச்சி காட்டுறேன். இந்த மாதிரி உள்ளே வந்து இந்த மாதிரி பூரி மாதிரி இருக்கணும். பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.